Hi friends, நீங்கள் இதுவரைக்கும் எத்தனை வங்கியில் லோனு கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கீங்க? ஃப்ரீயாக CibilScore செக் பண்ணுறது எப்படி? இதுவரைக்கும் லேட் பேமெண்ட்டு ஓவர் டியூ எத்தனை டைம் கட்டிருக்கீங்க? இது எல்லாமே ஒரே ஆப் மூலிமா முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ஆப் இருக்கணும். இந்த ஆப் இருக்கிறதுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. லிங்கை கிளிக் பண்ணதுமே ப்ளே ஸ்டோர் ஆப் போகும். ப்ளே ஸ்டோர் ஆப் போனதுமே அதில் CRED ஆப்னு வரும் பிளாக் கலரில். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. இன்ஸ்டால் பண்ணதுமே நெக்ஸ்ட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ நம்மளுடைய சேனல் இருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஜிஸ்டர் ஏற்கனவே பண்ணவங்க எப்படி ஃப்ரீயா இது எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன். ஜஸ்ட் அதை ஃபாலோ பண்ண போதும். இந்த CRED ஆப் ஓப்பன் பண்ணதுமே எக்ஸ்ப்ளோர் CRED அப்படின்னு போட்டு கிரெடிட் கார்டு, பில்லு, ரீசார்ஜ், ரிவார்ட்ஸ்னு ஃபர்ஸ்ட்ல மூணு இது போட்டிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் கிரெடிட் கார்டு அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா pay and manage your cards அப்படின்னு போட்டு நீங்கள் இது வரைக்கும் ஆட் பண்ண கார்டு இல்லை சப்போஸ் ஏதாவது ஆட் பண்ணணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ அமௌண்ட்டு, அது ஓவர் டியூ அமௌண்ட்டு, ரீசெண்ட் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணீங்க, இந்த கார்டில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ your cards அப்படின்றதுல வந்து I C I C I card, Axis card, S B I credit card, so என்னென்ன கார்டோ அதில் ஒன் பை ஒன் லைனாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ கீழே அப்படியே ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்க. ஸ்க்ரால் டவுன் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், லாஸ்ட்டாக get a RuPay credit card, check my credit score, link card, remove card, contact சப்போர்ட்னு அஞ்சு இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது செக் my credit score. உங்களோட கிரெடிட் ஸ்கோர் எவ்வளோ இருக்குன்னு. அதாவது நீங்கள் லோன் வாங்குறதா இருந்தாலுமே கிரெடிட் கார்டு வாங்குறதாலும் CibilScore ரொம்ப முக்கியம். இந்த சிபில் ஸ்கோரை நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட்டு உங்களுடைய ரீசெண்ட் ஆக்டிவிட்டி வச்சு முந்நூறுலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் மதிப்பிடுவாங்க இந்த கிரெடிட் ஸ்கோரு. ஏழ்நூறுலேருந்து எட்நூறுக்குள்ளே இருந்தாவே உங்களோட கிரெடிட் ஸ்கோர் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் இது வரைக்கும் நீங்கள் லோனே வாங்கலை, கிரெடிட் கார்டே வாங்கலைன்னா உங்களோட CibilScore காமிக்காது. ஆனால் ஸ்டேட்மெண்ட் மூலியமா, அதாவது டெபிட் கார்டு வாங்கியிருப்பீங்களா, அதில் வச்சுக்கிறத வச்சு ஆறுநூறு அறுநூத்தம்பது காமிக்கும். நீங்கள் ஏதாவது லோன் வாங்கி அதை கரெக்டாக கட்டிட்டு வந்தால் மட்டும்தான் கிரெடிட் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதில் நம்ம என்னென்ன லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அதில் அப்படியே கீழே பாருங்க, ஆக்சிஸ் பேங்க்ல லோன் வாங்கியிருக்கீங்க, ஆக்சிஸ் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்க, ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்க, அதுவும் எவ்வளோ அமௌண்ட் உங்கள் லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த கிரெடிட் கார்டோட வேல்யூ அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே சிங்கிளாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வந்து இதில் என்ன அமௌண்ட் நீங்கள் பேர் ஆயிருக்குது, அதாவது இந்த கிரெடிட் கார்டு அக்கௌண்ட் யூஸ் பண்ணி ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஒரே ஒரு இதுக்கு மட்டும் ஒரு ஒன் மார்க் வாங்கியிருக்கீங்க, அதாவது ஒரு அஞ்சு அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு வந்து ஒன்று வாங்கியிருக்கீங்க, அது மட்டும்தான் ஃபேரு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரெடிட் மிக்ஸ்னு போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது உங்கள் இதில் அக்கௌண்ட்ல கரண்ட்ல என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக்சிஸ் பேங்க்ல ஒரு பர்சனல் லோனு, அஞ்சு கிரெடிட் கார்டு கரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் பேங்க்கு, எஸ்பிஐ, இன்னொரு ஆக்சிஸ் பேங்க்ல இன்னொரு கார்டு, ஐசிஐசிஐ பேங்க்ல இன்னொரு கிரெடிட் கார்டு. ஸோ இது எல்லாமே நீங்க கரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட கிரெடிட் யூட்டிலைசேஷன், அதாவது நீங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிருக்கீங்க, பதிமூணு புள்ளி இருபத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க. ஹை இம்பேக்ட் தான், எக்ஸலண்ட்னு போட்டிருக்காங்க இதுக்கு. அதாவது அது மட்டும் இல்லாமல் இந்த கிரெடிட் கார்டில் லிமிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கார்டுலேயும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் வச்சிருக்கீங்க. அதில் இது வரைக்கும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி மூணு ரூபா காமிக்குது. எவ்வளோ பர்சன்டேஜ் வைஸே சொல்லுது. ஐசிஐசியில் எவ்வளோ பர்சன்டேஜ், ஆக்சிஸில் எவ்வளோ பர்சன்டேஜ், எஸ்பிஐயில் எவ்வளோ இருக்குதுன்னு. ஸோ ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ பர்சன்டேஜ் வைஸ் அதுவே சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லே இதில் இந்த கிரெடிட் கார்டு இந்த பர்சனல் லோனில் ஏதாவது லேட் பேமெண்ட்டு, ஓவர் டியூ ஏதாவது பண்ணியிருக்கீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஏதாவது கட்டிருக்கீங்களா அப்படின்றத டீட்டெயிலும் பார்க்கலாம். இதில் கிரெடிட் கார்டில் பார்த்தீங்கன்னா நோ லேட் பேமெண்ட்டு, ஆக்சிஸ் பேங்க்ல பார்த்தீங்கன்னா அதுவும் no late no no late payment, Bajaj ஃபினான்ஸ்லையும் no late payment, S B I credit கார்டுலையும் no late payment. இது எப்படி நீங்கள் ஒத்துக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் டீட்டெயில் இருக்கு. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணால் போதும், ஒவ்வொன்றையும் செலக்ட் பண்ணால் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற டீட்டெயிலும் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணதுமே ஆன் டைம் பேமெண்ட் வந்து ஹை இம்பாக்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் எல்லாமே ஆன் பேமெண்ட் தான் பண்ணிருக்கீங்க, ஒரு ஓவர் டியூவும் கிடையாது. சப்போஸ் இதில் ஏதாவது ஓவர் டியூ வந்தால் நீங்கள் பார்க்கலாம், எக்ஸலண்ட்னு வந்திருக்கும், அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறவங்களுக்கு. அது கம்மியாக வரவங்களுக்கு அது மாறிட்டே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன், எஸ்பிஐ கிரெடிட் கார்டு செலக்ட் பண்ணதுக்கு செலக்ட் பண்ணிட்டு பேமெண்ட் ஹிஸ்ட்ரி கொடுக்குறேன். அந்த பேமெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பரில் வாங்கியிருக்கீங்க. கிரீனில் டிக்கே இருக்கு பார்த்துங்க ஒவ்வொரு மந்த்தும் அப்படின்னு. கிரீனில் டிக்கே இருந்தால் அது வந்து ஆன் டைம் பேமெண்ட்டு. ரெட்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அது இன்டூ மார்க் போட்டு வந்தால் டிலேடு, டாட் மாதிரி வச்சு சர்க்கிள் போட்டுருந்தா அது ஓவர் டியூ. ஸோ லாஸ்ட்டாக இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எதுலேயுமே ஓவர் டியூவும் கிடையாது, டிலேவும் கிடையாது, எல்லாமே ஆன் டைம் பேமெண்ட் தான். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கரெக்டாக கட்டிட்டு வரீங்கன்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களோட கிரெடிட் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆனதுக்கு ரீசனு என்னென்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் எத்தனை லோன் க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எத்தனை லோன் வாங்கியிருக்கீங்க, எத்தனை கிரெடிட் கார்டெலாம் வாங்கி திருப்பி எத்தனை ரிட்டர்ன் கொடுத்துருக்கீங்க, எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இதில் ஸ்டார்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கீங்க, அதுக்கப்புறம் பஜாஜ் ஃபினான்ஸில் ஏதாவது லோன் வாங்கியிருக்கீங்க, அந்த லோன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. அடுத்தது அதே மாதிரி பஜாஜில் கண்டினியூஸாக நாலு லோன் வாங்கியிருக்கீங்க, அதுக்கப்புறம் ஆக்சிஸில் ஒரு மூணு லோன் வாங்கியிருக்கீங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு கரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஆக்டிவ்ன்றதெல்லாம் கரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த லோன் எல்லாம் க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஸோ இதெல்லாமே ஆன் டைம் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு கீ ஃபேக்டர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. On time payment hundred percentage excellent, credit utilisation thirteen point two four அதுவும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. கிரெடிட் ஏஜ், இந்த கிரெடிட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு மாதம், அதுவும் குட்டு அப்படின்னு போட்டிருக்கு. நியூ கிரெடிட் அக்கௌண்ட் ஒரே ஒன்று தான் இம்பாக்ட் வந்து லோ வந்து காமிச்சிருக்குது.
ஒன் அப்படின்னு போட்டு ஃபேன் போட்டிருக்காங்க. கிரெடிட் மிக்ஸும் குட்டுன்னு தான் போட்டிருக்காங்க. அவுட் ஆஃப் டென்னுக்கு சிக்ஸு. இதில் என்னென்ன நீங்கள் க்ளோஸ் பண்ண டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ இது தெரிஞ்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக பேங்க்குக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சிங்கிள் ஆப்பில் எல்லா டீட்டெயிலும் அப் டு டேட்டு. உங்கள் கார்டு டீட்டெயில் என்டர் பண்ணுறீங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக வேற எங்கேயும் போகணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி டிலே ஆயிருந்தாலும் ஓவர் டியூ ஆயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் வர எல்லா பேமெண்ட்டும் ஆன் டைமில் பேமெண்ட் பண்ணால் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஈஸியாக நீங்களே இதுக்கப்புறம் எல்லா லோனும் வாங்கலாம். இந்த CRED ஆப் இன்ஸ்டால் பண்ணி எல்லா டீட்டெயிலும் அப் டு டேட் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் கிரெடிட் கார்டில் பேமெண்ட் உங்களுக்கு டிலே ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ என்னைக்கு கார்டு ஜெனரேட் ஆகுது, என்னைக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் அடிக்கடி வாட்ஸ்அப் மூலியமாகவும் உங்கள் மெயில் மூலியமாகவும் இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ இது ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லேட் பேமெண்ட்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை, ஓவர் டியூ கட்டவும் தேவையில்ல. ஈஸியாக கட்டுறதுக்காக தான் அந்த ஆப் கொண்டு வந்திருக்காங்க. இது மல்ல அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க செக் பண்ணி தான் அப்டேட் பண்ணுறாங்க. அதுவும் பேங்க் மூலியமா பர்ஃபெக்டாக செக் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிப்போர்ட்டை கரெக்டாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வெரி யூஸ்ஃபுல்லான ஆப் தான். விருப்பமாக இருந்தால் இன்ஸ்டால் பண்ணுங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.